Hi, my dear parents. In this forum, we try to answer some of the basic doubts, genuine doubts parents may have in respect of education. Radha, you wanted to discuss a very important issue. What is that?
Yes, I'm getting many calls from the parents that we need counseling for the children. Counseling for what? Or why they need counseling at the very young age. They are not able to cope up with this present subjects, and also they are not able to teach the children. இந்த கோச்சிங், மென்டரிங் அப்படின்னு இருந்து சொல்கிறாங்களே, அதெல்லாம் என்ன, what is the difference?
Okay. Oh, I want to make it bilingual so that everybody understands it. Couple of years ago, ஒரு 30-40 இயர்ஸ்க்கு முன்னால் பார்த்தீங்களன்னா, educating children was not that difficult.
Yes.
ஏதோ ஸ்கூலுக்கு அனுப்புவோம், படிச்சு வந்துடுவான், ஏதோ மார்க் வாங்குவாங்க, அடுத்த கிளாஸில் போய் சேர்ந்துருவாங்க, காலேஜில் கிடச்சிரும் சீட்டு.
ஈஸி.
ஈஸி ஆகிடும். But these days the challenges outside are so big, competition is so huge. So even for ordinary achievements you had to put extraordinary effort. One, that's one of the reason. Number two, there are a lot of distractions these days. More and more technology, எல்லார்ட்டையும் ஃபோன் வந்தாச்சு, டெலிவிஷனில் ஒரு சேனல் ரெண்டு சேனல் இல்லை 100 சேனல் இருக்குது. வருஷம் ஃபுல்லாக கிரிக்கெட்டு, வருஷம் ஃபுல்லாக எலெக்ஷன், வருஷம் ஃபுல்லாக எல்லாம். அதனால் the attention of the children is dissipated in all directions. That is why this counseling and mentoring is required. In fact, இப்போ பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணுறாங்க, கிரிக்கெட்டில் போய் விளையாடுறாங்கன்னா ஒவ்வொரு கிரிக்கெட்டருக்கும் ஒரு கோச் உண்டு, ஒவ்வொரு கிரிக்கெட்டருக்கும் ஒரு ஃபிசியோதெரப்பி உண்டு, ஒரு டயட்ரிஷியன் உண்டு. அவன் எங்கே போனாலும் கூடவே போவாங்க. நாம் நினைக்கிற மாதிரி ஒரு ரோஹித் சர்மாவோ விராட் கோலியோ வெறும் பேட்டை தூக்கின்னு போகல, அவங்களோட ஒரு பட்டாலியனே போகும், அந்த ஃபீல்டில் இருக்க முடியும். அதே மாதிரி தான் எஜுகேஷன் கூட. So here is the main issue. How do we develop children into something big they want? And that's why the mentoring is required. Coaching, mentoring, guiding, இதெல்லாம் closely related but with a different context altogether. Coaching அப்படின்னா, I'll give a simple example. ஒரு ஸ்கூலில் 40 minutes PT period இருக்கும். அங்கே செஸ் சொல்லிக் கொடுப்பாங்க, ரன்னிங் சொல்லிக் கொடுப்பாங்க, இல்லை கிரிக்கெட் இருக்கும், இதெல்லாம் இருக்கும். அதை வச்சுன்னு போய் அவர் ஐபிஎல்ல விளையாட முடியாது.
அந்த கிரிக்கெட்டில் இன்ட்ரெஸ்ட்னா school will put the seed, அவ்வளோதான். அதுக்கப்புறம் he has to go for a coach. அதுவும் special coach. For a bowler different, for a batsman different kind of a coaching. Okay, mentoring அப்படின்னா குரு சிஷ்ய பரம்பரை, அவ்வளோதான். மென்டர் ப்ரொட்டீஜ், இது 1960ல் வந்தது இந்த ஐடியா. பிஹெச்இஎல் அதில் வரும்பொழுது மென்டர் ப்ரொட்டீஜ் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அப்போது எம்பிஓ, மேனேஜ்மெண்ட் பை ஆப்ஜெக்டிவ்ஸ் என்ன ஒரு கான்செப்ட் கொண்டு வந்தாங்க. So everybody needed somebody to guide. Okay, that's how the mentoring came. Okay, மென்டரிங்கில் என்ன உங்களுக்கு வேணும்னா, பேரண்ட்ஸ்க்கு எங்கே போகிறோம், என்ன செய்கிறோம், நம்ம சரியான பாதையில் தான் போயிட்டுருக்கோமான்னு தெரியாது. ஸ்டூடெண்ட்ஸுக்கும் தெரியாது. இவங்க ரெண்டு பேரும் இணைப்பது தான் அந்த மென்டர். நம்ம மென்டரிங் செஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்களான்னா எங்கெங்கேருந்தாலும் ஃபோன் பண்ணுவாங்க. I got a call today morning from Singapore. Last week somebody call from Sri Lanka. In person வராங்க. இந்த மென்டரிங் யாருக்கு வேணும் அப்படின்னா, அந்த பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் சின்சியராக கூப்பிட்டு வருவாங்க. சார், இவர் சரியாக படிக்க மாட்டேன்றாரு, இவருக்கு எதாவது சொல்லுங்கள். உள்ளே தேடி பார்த்தோம்னா அந்த பையன் நார்மலாக தான் இருப்பான், இவருக்கு தான் மென்டரிங் தேவைப்படும்.
Parents.
Right? There are hyper sensitive parents, there are hyper active parents, right? Hyper emotional parents இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு பேரண்ட்டு, அவருடைய child was in the third standard or fourth standard. இவன் மார்க் சரியாக வாங்கலை அப்படின்னு கூப்பிட்டு வர்றாரு. எடுத்து பார்த்தோம்னா அந்த ஊரில் என்னென்ன எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் இருக்கோ மொத்தத்தையும் சேர்த்து விட்டார். கிரிக்கெட் கோச்சிங், அப்புறம் ஹிந்தி சொல்லிக் கொடுக்குறேன், அப்புறம் இங்கே ஸ்லோகங்கள் சொல்லிக் கொடுக்குறேன். கூட்டி கழித்து பார்த்தோம்னா அவர் படிக்கிற அபாக்கஸ்ஸு அது மாதிரி.
Abacus. Abacus.
So parents need it, children need it. இதில் என்ன ஒரு வித்தியாசம்னா, லோவர் கிளாஸஸ்னு வரும்பொழுது parents need mentoring than higher class children. அப்போது ஒரு pre KG, LKG, UKG up to the fifth standard வரையில் குவாலிட்டி பேரண்டிங் பற்றி நம்ம எடுத்து சொல்கிறோம். அந்த குழந்தைகளை எப்படி ப்ரைஸ் பண்ணணும், அந்த பசங்களோட எப்படி பேசணும், அந்த குழந்தைகளை எப்படி என்கரேஜ் பண்ணணும், how to find out the talent hidden in that child, இதெல்லாம் பேரண்ட்ஸ் கொடுக்க வேண்டிய மென்டரிங். ஓகே, ஹையர் கிளாஸ் வரும்பொழுது around the ninth or 10th or plus one plus டூன்னு வரும்பொழுது we need to do mentoring for the children.
அப்போ புரியும்.
அப்போ அந்த பசங்களுக்கு புரியும். Last week I had a couple, the child is studying in the fourth standard.
அண்ட் அந்த ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் சைல்டுக்கு தாங்க என்ன படிக்கணும், என்ன படிக்க விரும்புகிறாங்க, அது ஒன்றுமே தெரியாது. ஸ்கூலுக்கு போகிறாங்க, வருவாங்க, அவ்வளோதான். ஸோ அந்த பேரண்ட்டு நான் என்ன சொல்கிறேன், நல்லா படிக்க சொல்லுங்கள், நல்ல ஸ்கூலுக்கு அனுப்புங்க. சாயந்தரம் வந்த உடனே ஒரு மணி நேரம் 2 மணி குழந்தைங்களோட விளையாடுங்க. ஹாலிடேஸில் எங்கேயும் அழைச்சிட்டு போங்க, லைப்ரரி அழைச்சிட்டு போங்க, நல்ல படங்கள் இதுதானா பாருங்கள், படிக்கிற ஹேபிட்டு கொண்டாங்க, தினம் ஸ்டோரி டெல்லிங் செய்யுங்க நீங்கள். So this is fine. And அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாருன்னு பார்த்துக்கோங்க. அவன் என்ன இது மாதிரி மொபைல் அதிகமாக கொடுக்காதீங்க. So all these guidelines are given to the lower class parents. When it come to 9th or 10th, அங்கே யாருக்கு அதிகமாக கொடுக்கணும் அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் நீட் மென்டரிங்.
பசங்களுக்கு.
ஒரு 9th ஸ்டாண்டர்ட்லேயே அவங்க கிளியராக இருக்கணும். 5 இயர்ஸ் லேட்டர் என்ன ஆக விரும்புகிறாங்க. 9th படிக்கும்போதே 12th இவ்வளோ மார்க் வாங்கணும், என்ன குரூப் எடுக்கணும்னு கிளாரிட்டி வந்துடணும். அந்த இடத்துல ஸ்டூடெண்ட்ஸ் உட்கார வச்சு நம்ம பேசுவோம். நார்மலாக ரெண்டு ஃபார்முலா நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அந்த ரெண்டு ஃபார்முலா மேலே நான் போடுறேன். Talent into effort is equal to skill. டேலண்ட்னா ஆற்றல், எஃபர்ட்னா முயற்சி, ஸ்கில்லுன்னா திறமை. So talent into effort is equal to skill. அடுத்த ஃபார்முலா நோட் பண்ணிங்க, skill into effort is equal to result. நிறைய பேருக்கு இந்த ஆற்றலுக்கும் திறமைக்கும் வித்தியாசம் தெரியல. ஆற்றல் வேற, ஆர்வம் வேற. ஆர்வம்ன்றது இன்ட்ரெஸ்ட்டு.
இன்ட்ரெஸ்ட்.
ஆற்றல்னா டேலண்ட், டேலண்ட் ஈக்குவல் ஆற்றல். ஸ்விம்மிங் டேலண்ட், ஸ்விம்மிங் ஆற்றல். Logical thinking talent, logical thinking ஆற்றல். ஸோ நம்ம எல்லாராலையுமே கிரிக்கெட் பேட் வச்சு அடிக்க முடியும், டேலண்ட் இருக்குது. நம்ம எல்லாராலுமே அந்த பால் எடுத்து அப்படி போட முடியும், திறமை இருக்குது, ஐ மீன் ஆற்றல் இருக்குது. இன்ட்டு எஃபர்ட், அந்த கோச்சுன்னு போகும்போது அந்த பால் எப்படி பிடிக்கணும், எப்படி ஸ்விங் பண்ணணும், நம்ம லெக் பொசிஷன் எப்படி இருக்கணும், எப்படி டெலிவரி பண்ணணும், run up the ticket வீட்டுக்கு, run up to the wicket எப்படி வரணும், அதெல்லாம் சொல். ஸோ நார்மலாக எல்லாருக்குள்ளேயுமே இருக்கக்கூடிய டேலண்ட். நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு கல்லுக்குள்ளே என்ன சிலை இருக்குது கல்லுக்கு தெரியாது, அந்த சிற்பிக்கு தான் தெரியும். ஓகேவா? So talent into effort is equal to skill. So skill வந்தாச்சு. இவர் பால் போடுறாரு, நான் பார்க்குறேன், அவுட் ஆகிடுறாரு. நான் போட்டால் அவுட் ஆகலை, சிக்ஸ் அடிச்சிடுறாரு. அப்படின்னா அவருக்கும் டேலண்ட் இருக்குது, எனக்கும் டேலண்ட் இருக்குது. அவர் எப்படி போடுறாரோ அப்படியே போடுறேன். நான் ஒரு கோச்சுட்டு போய் சேர்றேன், என்ன இப்படி போடணும்னு சொல்கிறாங்க, எஃபர்ட் பண்ணுறேன், 100 வாட்டி போடுறேன், எனக்கு ஸ்கில் வந்தாச்சு.
ஆனால் ரிசல்ட் வராது. அதுக்கப்புறம் திறமை, ஸ்கில்லுன்னா திறமை. He is skilled orator, he is skilled in chess playing, game of chess, he is a skilled ரன்னர்னு சொல்கிறோம். Okay, skill into effort is equal to result. இதோ 9th, 10th, +1. இன்னி நேற்றுக்கு ரிசல்ட் வந்துச்சு. 10th result, +2 result வந்தது, 12th result CBSE. அதுக்கு போன வாரம் மெட்ரிக் ரிசல்ட் வந்தது. மார்க் வாங்கின குழந்தைகளுக்கும் வாங்காத குழந்தைகளுக்கும் இந்த நாலே ஃபார்முலா தான் வித்தியாசமே. எல்லாருமே மேத்ஸ் போட முடியும். அந்த குழந்தை கூட 2 + 2னா கரெக்டாக ஃபோருன்மா, 4 + 4னா எயிட்டுன்மா, 10 + 10 20ன்மா, 1 + 1 டூன்மா. ஸோ இந்த டேலண்ட் இருக்குது. எஃபர்ட் போடும்பொழுது ஸ்கில். அப்போது 1.2434 into 7.26 அப்படின்னா மிரண்டுடுவாங்க. அதுக்கு வந்து we need to give extra coaching. So I want to tell the parents by taking the opportunity, every child needs mentoring so that they take the right course. ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் படிக்கணும், ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் தூங்குறாங்க, how to choose friends, how much less to speak, படிக்கும்போது எப்படி படிக்கணும், குரூப் டிஸ்கஷன் வரும்போது எப்படி குரூப் டிஸ்கஷன் பண்ணணும், இதெல்லாம் மென்டரிங். பேரண்ட்ஸ் பொறுத்தவரையில் லோவர் கிளாஸஸில் அவங்களுக்கு தேவையானது குழந்தை வளர்ப்பை பற்றி ஒரு மென்டரிங். ஹையர் கிளாஸ் வரும்பொழுது அவங்களுக்கும் பேரண்ட்ஸுக்கும் மென்டரிங் தேவை. அனாவசியமாக டவுட் பண்ணாத அவங்க குழந்தைகளை. எப்போ பாரு படி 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 படின்னு சொல்லாது. சின்ன குழந்தைகளை படி படின்னு சொன்னால் அது கேட்டுக்கும். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட், செகண்ட் ஸ்டாண்டர்ட்லாம் கேட்டுக்கும். இல்லைப்பா போயிட்டு போயிட்டே இருக்கும், அது பாட்டு விளையாடிட்டே இருக்கும். ஒரு க்ரோன் அப் சில்ட்ரனை கூட்டி எப்போ பாரு படி படி படி, யார் வீட்டுக்கு வந்தாலும் வெறுப்பு வரும்.
வெறுப்பு வரும். படிப்பு மேல வெறுப்பு வரக்கூடாது.
யார் வீட்டுக்கு வந்தாலும் இவன் சரியாக படிக்க மாட்டேன்டா, கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க சார் அப்படின்னா they get irritated. So you have to maintain that personal space. So to answer your question, you need mentoring for parents at a particular level, you need mentoring for the children at a particular level, and both of them need certain hand holding. That is why we, like a cricketer needs mentoring, the children also need mentoring. கிளாஸ்லெல்லாம் டீச்சர்களுக்கெல்லாம் இவ்வளோ நேரம் பத்தாது. இன்ஃபேக்ட் I know ஒரு என்ஜிஓ ஒன்று இருக்குது. அவங்கள்ட்ட போயிட்டீங்கன்னா they will give you a mentor life long. அந்த மென்டரை நீங்கள் வச்சுக்கணும். Free of cost they do it. And அந்த குழந்தைக்கு என்ன doubt, it's an amazing work which we are also question. All the best.